இத்தனை கோடி மக்களால் நிறுவப்படுகிற ஒரு அதிகாரத்தால் தன் நாட்டு குடிகளுக்கு தரமான கல்வியை தர முடியவில்லை. தோற்று போனது உங்கள் அதிகாரம். இத்தனை கோடி மக்களால் நிறுவப்படுகிற உங்களால் என் தாய் தந்தையருக்கு, என் நாட்டு குடிகளுக்கு நல்ல மருத்துவத்தை தர முடியவில்லை. தோற்று போனது உங்கள் அதிகாரம். கேவலம். இத்தனை கோடி மக்களால் நிறுவப்படுகிற உங்கள் அதிகாரத்தால் தவித்த வாய்க்கு தன் நாட்டு குடிகளுக்கு தண்ணீர் தர முடியவில்லை. தன் நாட்டு குடிகளுக்கு தண்ணீர் கூட தர முடியாத அரசு அரசு இல்லை, தரசு தரிசு, அது தரிசு. சாலையை போட்டு பராமரிக்க முடியவில்லை, தனியார் முதலாளி தான் செய்வான். போக்குவரத்தை நடத்த முடியவில்லை, தனியார் முதலாளி தான் நல்லா பஸ் ஓட்டுவான், நல்லா பிளைட் ஓட்டுவான், நல்லா ட்ரெயின் ஓட்டுவான். நீ என்ன ஓட்டுவ? என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? உன்னுடைய பாலிசி என்ன? என்னதான் செய்வ? எல்லாரும் குடியரசு சுதந்திர தினத்துக்கு கொடியேத்துங்கள், கொடியேத்துங்கள், வீடு வீடுக்கு கொடியேத்துங்கள், கொடியேத்துங்கள். நாங்க கொடியேத்துறோம், நீங்க? நான் அரிசி விலை ஏற்றிடுவேன், பருப்பு விலை ஏற்றிடுவேன், எண்ணெய் விலை ஏற்றிடுவேன், பெட்ரோல் விலை ஏற்றிடுவேன், டீசல் விலை ஏற்றிடுவேன், நான் சிலிண்டர் விலை ஏற்றிடுவேன், எல்லாத்தையும் ஏற்றிடுவேன். நீங்க கொடியேத்துங்க, கொடியேத்து. இது ஒரு ஆட்சி, இது ஒரு இது. டே, உங்களுக்கு உண்மையிலே நீங்க சோத்துல ஒப்படுத்தீங்களாடா? மானமரியா இருக்காடா? வெக்கமான சூடி எப்படா எந்த மூஞ்சி வச்சுறாங்க ஓட்டு கட்டு வர்றீங்க? ஓட்டு கேட்டு இந்த காங்கிரஸ்காரன், இந்த பிஜேபிக்காரன், உங்களுக்கு வெக்கம் மானம். ஒரு சொட்டு தண்ணீர் தமிழருக்கு கொடுக்க முடியாது. அப்புறம் என்ன இதுக்கு வர என்ற ஓட்டு கேட்டு எதுக்கு வர? நீ முடிவெடு. ஒரு சொட்டு தண்ணி எனக்கு இல்லை, ஒரு ஓட்டு உனக்கு இல்லை. அந்த முடிவை எடு. இல்ல நீ மானங்கட்ட ஜென்மம். நீ நல்ல மான தமிழச்சி மாறல பால் குடிச்சு வளர்ந்தியா? உன் ரத்தத்தை பரிசோதிச்சுக்க. உனக்கு இனமானம், சூடு, சொரணை அதெல்லாம் இருக்கான்னு பாத்துக்க. பாரதிய ஜனதா மேகதாதில் அணை கட்டிய தீர்வேன், தமிழர்களுக்கு தண்ணி கொடுக்க கூடாது. எதுக்காக ஓட்டு? எதுக்கு உன் ஓட்டு? எதற்காக நின்று இருக்கிறாய் காங்கிரஸ்? எதற்காக காங்கிரஸ் ஓட்டு? கொத்து கொத்தாக நம் தமிழீழ தாயகத்தில் நம் இன மக்களை கொன்று குவித்தார்களே, அதுக்கு போடுகிறியா ஓட்டு? நல்லா என்ன அக்கா தங்கச்சியை கொன்றீர்கள், நல்லா கற்பழிச்சான் சிங்கன், அதுக்கு கை கொடுத்தீர்கள், கடன் கொடுத்தீர்கள், துப்பாக்கி தோட்டாக்கள் கொடுத்தீர்கள், போர் பயிற்சி கொடுத்தீர்கள். Welcome welcome, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், உங்களுக்கே ஓட்டு. அதா அதுக்கா அதுக்கா போட போற? கச்சத்தீவை எடுத்துக் கொடுத்து என் மீனவ மக்களின் வாழ்வாதாரத்தை கெடுத்தீர்கள். எண்ணூத்தி ஐம்பது மீனவனை சிங்களன் சுட்டுக் கொண்டிருக்கான். அதுக்கு ஒரு கண்டனம் தெரிவிக்கவில்லை, ஒன்றும் செய்யவில்லை. செத்து விழுந்தான் என் மீனவ சொந்தன். அவனுக்கு நெத்தி பொட்டில வைக்க ஒத்த ரூபாய் நீ நிவாரணம் தரவில்லை. ஆனாலும் பரவாயில்லை, உனக்கே ஓட்டு, உனக்கே ஓட்டு.
ஆந்திர காட்டுக்குள்ளே இருபது தமிழர்களை சுட்டு போட்டார்கள் சந்திரபாபு நாயுடு அரசு. செத்து விழுந்தேன். ஒரு மரக்கட்டைக்கு இருக்கிற மதிப்பு மான தமிழ் மக்களின் உயிருக்கு இல்லையா என்று நீங்கள் கேட்கவில்லை. ஆனாலும் உங்களுக்கே ஓட்டு, உங்களுக்கே ஓட்டு. பெருவெள்ளத்தில் புயலில் சிக்கி தவித்தோம். தானே புயலில் பல ஆயிரக்கணக்கான தென்னை மரங்கள் விழுந்தது. ஓகி புயலில் பல மீனவ மக்கள் செத்து மிதந்தோம். நீங்க வரல, ஏன்னு கேட்கல, ஒரு ஆறுதல் வார்த்தை கூட சொல்லல, உரிய நிவாரணம் தரல. ஆனாலும் உங்களுக்கே ஓட்டு, உங்களுக்கே ஓட்டு. முல்லை பெரியாற்றில் தண்ணீரை பெற்றுத்தர கம்யூனிஸ்ட் கட்சி பேசாது, ஆனால் கம்யூனிஸ்டுக்கே ஓட்டு. அதுதான் இந்த எல்லா துரோகத்திற்கும் துணை நிற்கும் திமுக அதிமுக. ஆனாலும் துரோகிகளுக்கே ஓட்டு. உன் இனத்தை கொல்லும்போது கூட இருந்தவன் யார்? திமுக. நீட்டை கொண்டு வரும்போது கூட இருந்தது யார்? திமுக. ஜிஎஸ்டி கொண்டு வரும்போது கூட இருந்தது யார்? திமுக. கொண்டு வந்தவன் யார்? காங்கிரஸ். ஆனாலும் நீ அவனுக்கு தான் ஓட்டு. ஆனா அனிதா செத்துருச்சு, அனிதா செத்து அழுகிற அழுகிற நீ சிந்திய ஒரு சொட்டு கண்ணீருக்கு பதில் கேளடா, தேடடா, இதுக்கு தேடு. எத்தனை? அஞ்சு போயிருக்கு, அஞ்சு அஞ்சு தான் போயிருக்கு. நமக்கு தேர்தலுக்கு செலவு காசு வேணும்னா மறி மறிச்சு ரெண்டு ஆம்புலன்ஸை புடுறா, தேர்தல் நம்ம நல்லா செலவு பண்ணி நல்லா வென்றலாம்டா. என்னடா பணம் இருக்குல்லடா. இல்ல, இந்த மாதிரி சிந்தனை எல்லாம் திராவிட மாடலுக்கு தாண்டா வரும். உலகத்துல எவனுக்கும் வராதுடா. போ போ போலீஸ பக்கத்துல வச்சுக்கிட்டே காசு கொடுக்குறவன் இவன் மட்டும்தான்டா இருப்பான், இவன் மட்டும்தான் இருப்பான். ஐயோ ஐயோ ஐயோ, மீட்டோ மீட்டுடா தம்பி, மீட்டுடா. I love you all. எதற்காக நாம் வாக்கு செலுத்துறோம்னு சிந்திச்சு பார்க்கணும். ஒரு நொடியா சிந்திக்கணும். எதற்காக? நீ மக்கள் அரசியல், தேர்தல் அரசியல், அடிப்படை அமைப்பு, இதை தெரிஞ்சுக்கணும். என்னென்ன அமைப்பு, அமைப்பை என்னென்ன மாத்துறது அப்படின்னு. இங்க பாருடா, அமைப்பை மாத்தணும்னு அண்ணன் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, அடிப்படையிலிருந்து தகர்த்து கட்ட வேண்டியிருக்கு. ஒருவர் இரண்டு தொகுதியில் போட்டியிடக்கூடாது. ஒண்ணு உன் மேல நம்பிக்கை இல்லையா, இல்ல மக்கள் மேல நம்பிக்கை இல்லையா, அதை மாத்தணும். சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போதே பாராளுமன்ற உறுப்பினர் எம்பிக்கு போட்டு போடுறதை, எம்எல்ஏ இருக்கும்போதே எம்பிக்கு போட்டு போடுறதை தடுக்கணும். ஒருவர் ஏன் ரெண்டு பதவி, அந்த வாய்ப்பை வேற ஒருத்தர் கொடுத்தான்னு அதை மாத்தணும். மக்களால் தேர்வு செய்யப்பட்டவருக்கு தான் மந்திரி பதவி கொடுக்கணும். மாநிலங்களவை உறுப்பினர் ராஜ்யசபா எம்பிக்கு கொடுக்கக்கூடாது. இப்ப மோடி ஐயா ஒரு கொடுங்கோன்மை ஆட்சியை செய்திருந்தால் கூட பத்தாண்டு மக்களால் தேர்வு செய்யப்பட்டிருக்கார். இப்ப கூட மக்களை நம்பி நிற்கிறார்.
ஆனால் அதற்கு முன்பு காங்கிரஸ் கட்சியின் பிரதமராக மன்மோகன் சிங் ஒரு முறை கூட தேர்தல் நின்று வெல்லல, ஒரு ஓட்டு கூட வாங்கல. ஒரு ஓட்டு கூட வாங்காதவருக்கு இந்த நாட்டை ஆளுகிற அதிகாரத்தை கொடுத்தது எப்படி மக்களாட்சி ஆகும், ஜனநாயகமாகும் என்கிற கேள்வியை நீ எழுப்பணும். இந்த அடிப்படையை தகர்க்கணும். மக்களை சந்திச்சு வாக்கு பெறாதவன் எவனும் மக்களின் மீது அதிகாரத்தை செலுத்த கூடாது. இது அடிப்படை அமைப்பு மாற்றம்.